thank <laughs> you என்ன புளியாய் நாய் நான் மடினனால பதிகையல. ஒண்ணா. ఎవరు 나க்கட alınன போது. ஆ. லெக்க மொர்து வந்துட்டான். டவுட் டவுட் டவுட். போடா போடா. ஆ. போடா கேவல. நீக்க என்ன சாவுதே நீ அதான். அம்மா. அய்யே. நீ எவ்ளோ சாப்பா நீ எவ்ளோกินறானே சாவுறானே. டேவே. பெருப்பிட்டானே நீ உச்சத்துக்கு. நீ நடினானே என்னடா? போடா. അയിൽ കൂടെ അട്ടു നഗര குட்டி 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 나 अकॉर्डिंग பெட்டနာ अकॉर्डिंग குட்டி ரேகுமார் வந்து வெச்சு வா

કાકા યમદંગા શિમાકો ની સાવ એને તને ના કરતા મામાની શિમા હોઈ નવા કેમેરા ની કર્મ ભયેર અન કચિને કર્મ યમદંગા યમદંગા అరే సినిమా కాదురా నువ్వు ఎమ్మైన సినిమాకు బౌదూల సినిమాకు మీ అమ్మ సినిమాకు పోతే నా కొడత ఇన్ని బుట్టల్ని ఎక్కడే ఉంటాననుకున్నావురా అంటే నువ్వు చిన్న మీ అమ్మలా మీ అమ్మాయి నువ్వు తిన్నాలా అయితే నాకు ఒక చెప్పు నేను చెప్తే ఒకటిస్తావాడతారా అది కదా కొట్టి ఏమి తింటా అంటావు అయితే ఏం చేస్తాండి ఆ పాన నిర్ణయాలు ఎట్ట ఒకట పెరుగులాడాలా అవును పెరుగులాడి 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 నా పని అయిపోయింది అయిపోయింది నేను రిటైర్ ఇంకా ఏం చేసినా చేయలేను అయిపోయింది కదా నాకు వయసు అయిపోయింది ఊరు రమ్మంటాన్ని కొంత రమ్మంటాన్ని అందరినీ రమ్మంటుంది కొంత నేను అదనే ఆ రకం వేరే ఈ రకం వేరే డాడీ నైనా కుమారా ఓ అసతో ఏమి ఎక్కువ వచ్చే నాకు ఆకట పోతాడు ఎవడో వ్యాపారం వచ్చినాడో ஆஹ் <laughs> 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 ரைசனடா ஏ சரப்பா குரப்பா போறனவோ ஏர்னவோ போறனவோ பாலகுரபண்டুনা ஆ மால வால் மண்ட பட்டோம் வால் மண்டை வால் மண்டை ஓ ஓலைய போடனா வால் மண்ட பட்ட வந்து ஒயில பண가 புகாய் ஒயில பண가 ஓய பరగரனேட்ட பேரா நீ கேப்பினதே இல்லளே நான் ஒலைய போட மாட்டேன் அंटी ஒலைய வால் மண்டா அंटी ஓ பால குரப வால் மண்டா வால் மண்டா அது கூட பட்டமா ஒரு கிலோ என்ன ஆளைடு எப்படி தர்றீங்க டேய் ஒரு ஆளைடு கொடு வா என்ன குமஸ்தான் யோ குமாதவா அந்த வலங்க கிட்ட கேடான குடவா ஏலே ஆ ஒரு ஆளைடு அத்தனை ரூபாயකට சௌகரம் போடறியா பீடுකට বেকার நா புரிய யா நீ எவரே இருக்கா எவரே புலி நீயா கட்ட நீ யாரு எவரா எவரேடா 100 பன்றி சத்தigare நீ சுால

நான் एक எ <laughs> నువ్వు మాకు ఇప్పుడు నీ పాడలు కావాలా మన్న రాదు కాదు ఇది రెడ్డి సుప్రీ మా అక్కల వాళ్ళే చూడాలంటే సెంట్రల్ లో చుట్టూ కట్టేసినా ఊళ్ళో ఉక్క వాళ్ళు ఏవే அட இதா வேற புட்டனயா தப்புடா இதா ஆரண இல்ல நான் ஆண்ணே ஏடு நான் வரப்பேன் அது காளனே இதே இதேனா நீ ditches லேரா ஏவே ஆராலும் நீ யாவுனிக்க அதே நம்ம கவுந்துங்க புடிடறேப்பா தப்புடா அதுனல்லே அதெதடா அதே காவு நான் எடுத்து பா புல்லி போடா புல்லி போடு தப்புடா அது 200க்கு கொடுத்திரா அதே நம்ம கவுந்துங்க நீ இச்சை யாரு இது இது போடுடா இது மதனப்பொட்டில் நார்கின என்ன அவன் எடுபட்டான் பாண்டே ஹே என்ன காவலடா அவள காவலே கட்டா பாட்டு டே எழிகிடா வா இடி இடி இடிkata டே இடி ஆ இடி சின்னது இடி நின்னுட்டு கிணா நீ மத்தேன் நின்னுட்டு கிணంటి என்ன கன்போ ஒடி படுத்துコーデ டேட் எடி படுத்துコーデ இது பட்டு நிச்சுத நான் ஹே நீ நின்னுட்டு கிண நான் ஒத்துன நான் எதோ அதுக்கு நீ எத்த Tapi terlalu banyak tadi kan Oh lala